ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் நிலவின் நாயகன் நாவல் பகுதி பனிரெண்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். நிலாவின் மாமா தான் நிலாவின் குடும்பத்திற்கு ஆதரவாகவும் உறுதுணையாகவும் இருக்கிறார். அவரது உயிர் ஊசலாடுகிறது. ஒரு புறம் நிலாவின் உயிரும் மானமும். ஒரு நொடி கூட நிலாவின் அப்பா யோசிக்கவில்லை. சத்யா, நீ ஒரு ஆட்டோ பிடிச்சு ஹாஸ்பிட்டல் போயிடு. நான் அந்த சந்திரகாந்த் கையில காலையாவது விழுந்து கடனை அடைச்சு நிலாவை கூட்டிட்டு வந்துடுறேன் என்று கூறியவர் ஆட்டோ பிடித்து அம்மாவை மருத்துவமனைக்கு அனுப்பிவிட்டு நேராக சந்திரகாந்தை தேடி அவனது வீட்டிற்கு வந்தார். அவன் காலில் விழுந்து கெஞ்ச, சரி மாமா, நீங்க பட்ட கடனை நான் அடைக்கிறேன். ஆனா ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்? எதுவா இருந்தாலும் நான் செய்யறேன். நீங்க இல்ல மாமா, நான் குடுக்கிற காசுக்கு நிலா ரெண்டு வருஷம் என் வீட்டுல வேலைக்காரியா வேலை பார்க்கணும். இதுக்கு நீங்க சரின்னு சொன்னா உங்க கடனை நான் அடைக்கிறேன். சரி, எதுவா இருந்தாலும் நான் ஒத்துக்கிறேன். இப்ப எனக்கு நிலாவோட மானம் தான் பெருசு. நீ காசை கொடு, நீ சொன்ன மாதிரியே பண்றேன். மாமா, காசை வாங்கிட்டு என்னை ஏமாத்தலான்னு மட்டும் நினைக்காதீங்க. கடன் அடைச்சதுக்கு அப்புறமா நிலாவை உன் வீட்டுக்கு வேலைக்கு அனுப்ப முடியாதுன்னு நீங்க சொன்னீங்க, அவ்வளவுதான். அவளுக்கு மட்டும் இல்ல, மதிக்கு கூட கல்யாணம் நடக்காத மாதிரி பண்ணிடுவேன். ரெண்டு பேரும் என் கூட படுத்திருக்காங்கன்னு நானே ஊர் ஃபுல்லா பரப்பிடுவேன். புரிஞ்சதா? நீ முதல்ல காசை கொடு, மத்தது அப்புறம் பேசிக்கலாம். ஒரு மணி நேரத்துல காசை கொண்டு போய் கொடுக்காட்டி அந்த சுந்தரலிங்கம் நிலாவை ஏதாவது பண்ணிடுவான். அதுக்கப்புறமா நாங்க யாரும் உயிரோட இருந்து பிரயோஜனம் இல்ல. நிலாவின் அப்பா அழ காசை அவரிடம் கொடுத்து அனுப்பியவன் நேராக நிலாவின் வீட்டில் வந்து அமர்ந்து விட்டான். நிலாவை மீட்டு அப்பா வீட்டிற்கு அழைத்து வர கால் மீது கால் போட்டு அமர்ந்திருந்தவன் நிலாவை ஏளனமாக ஏற இறங்க பார்த்தான். அவனை ஏறிட்டு கூட பாராமல் தலை குனிந்தபடி நின்றிருந்தாள் நிலா. அப்புறம் மாமா, எல்லா விஷயத்தையும் உங்க பொண்ணுகிட்ட சொல்லிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு வருஷம் அவ என் வீட்டுல வேலைக்காரியா வேலை பார்த்து நான் கொடுத்த காசோட கடனை அடைக்கணும். இல்லைன்னா என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல. நாளைக்கு சாயந்தரம் நாங்க இங்க இருந்து சென்னை கிளம்புறோம். சென்னையில ஒரு பிளாட்டை இப்ப வாடகைக்கு பார்த்து வச்சிருக்கேன். கூடிய சீக்கிரமே அதை வாங்கிடுவேன். உங்க பொண்ண என் சென்னை வீட்டுக்கு அனுப்பி வைங்க. நாளைக்கு சாயந்தரம் நாங்க புறப்படும் போது எங்க கூட அனுப்பி வச்சாலும் சரிதான், இல்லைன்னா நீங்க யாராவது அங்க கொண்டு வந்து விட்டாலும் சரிதான். எப்படியோ இந்த வாரமே அவ என் வீட்டுல வேலைக்காரியா வேலைக்கு சேரணும். என் அம்மாவாலையும் தங்கச்சியாலையும் வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியாது, புரிஞ்சதா என்று கூறிவிட்டு அவன் செல்ல, இடிமேல் இடி தாக்கியது போல் உறைந்து போய் நின்று கொண்டிருந்த நிலாவின் செவியில் அவளது மாமாவின் மரண செய்தியும் வந்து விழுந்தது. மாமாவின் சடங்குகள் முடிந்து மறுநாளே அத்தை குடும்பத்தோடு சென்னை கிளம்பி விட்டாள் நிலா. இதற்கிடையில் நிலாவின் அப்பா பட்ட கடனுக்காக நிலாவை சுந்தரலிங்கம் கடத்தி சென்ற செய்தி ஊர் முழுவதும் காட்டு தீயாக பரவிவிட்டது. அதனாலதான் ராதாகிருஷ்ணனுடைய அக்கா பையன் நிலாவை கட்டிக்க மாட்டான்னு சொல்லிட்டானா என்று யாரோ ஒருவர் வத்தி வைக்க அதுவும் காட்டு தீயாக ஊர் முழுவதும் பரவி நிலாவை பற்றி ஊர் தவறாக பேசவும் ஆரம்பித்து விட்டது. இதையெல்லாம் கேட்டு மனமுடைந்து போன நிலாவின் அப்பா தன் வீட்டை விற்றுவிட்டு மனைவி பிள்ளைகளோடு பாண்டிச்சேரி வந்துவிட்டார். இப்போது சத்யா அம்மா நடத்தும் கடையை அவர்தான் துவங்கி வைத்தார். ஆனால் நிலாவின் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று எண்ணி வேதனையில் துடித்தவர் சந்திரகாந்தின் திருமணம் முடிந்ததும் நடைபிணமாகவே மாறிவிட்டார். இரண்டு மாதங்கள் கூட பாண்டிச்சேரியில் அவர் வாழவில்லை. அதிகாலை எழும் கணவர் எழாமல் போகவே வந்து எழுப்பிய சத்யா அம்மாவுக்கு அவர் இறந்த செய்தியை சில்லிட்டு கிடக்கும் அவரது உடல் உரக்க கூறியது. இந்த நிலையில் கூட சந்திரகாந்தின் அம்மாவுக்கும் சரி சந்திரகாந்துக்கும் சரி நிலா மீது எந்த ஒரு கருணையும் தோன்றவில்லை, கோபமும் குறையவில்லை. தம்பியே போயிட்டான், இனி அவனுடைய குடும்பத்துக்கும் நமக்கும் என்ன உறவு என்பது போல் சடங்கு முடிந்ததும் சரி சரி கிளம்பு, என்னுடைய மகனும் மருமகளும் வேலைக்கு போகும்போது காலங்காத்தால எந்திரிச்சு என்னால சமைச்சு போட முடியாது, இதுல வேற அந்த மனுஷன் படுத்த படுக்கையா கிடக்காரு, அவரையும் பாத்துக்கணும், என்னால முடியாது. வாங்கின காசுக்கு ரெண்டு வருஷம் நீ எங்க வீட்டுல வேலை பார்த்துதான் ஆகணும், கிளம்பு கிளம்பு என்று கூறி கையோடு நிலாவை அழைத்து வந்து விட்டார் அத்தை. சந்திரகாந்தும் மனைவியும் சரி, அமுதாவும் கணவரும் சரி மாமா முகத்தை ஒரு எட்டு பார்க்க கூட வரவில்லை. அப்பாவின் இழப்புக்கு பிறகு சந்திரகாந்திடமும் அவன் அம்மாவிடமும் காலில் விழுந்து கெஞ்சாத குறையாக, அம்மா பாவம் தனியா அவங்க ரெண்டு பேரையும் வச்சு கஷ்டப்படுறாங்க, நான் போய் அம்மாவுக்கு துணையா இருந்தா அவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கும், தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க, நீங்க கொடுத்த நாலு லட்சத்தை கூடிய சீக்கிரமே நான் என்னுடைய உழைப்புல சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுக்கறேன் என்று கெஞ்சியும் இருவரின் மனமும் மாறவில்லை. நீ என்ன அந்த காசுக்காக உன்னை என் வீட்டு வேலைக்காரியா நான் வச்சிருக்கேன்னு நினைச்சியா? நோ நோ, நீ என்கிட்ட திமிரா பேசின பாரு, என்னை அவமானப்படுத்தி அனுப்புன பாரு, அதுக்கு தண்டனையா தாண்டி உன்னை என் வீட்டு வேலைக்காரியா வச்சிருக்கேன். காசு எனக்காக உங்க அப்பா வாங்கினதுன்னு எனக்கு தெரியாதா? ஆனாலும் அந்த காசுக்காகவே உன்னை அடிமை மாதிரி என் வீட்டுல வச்சிருக்கேன் பாத்தியா? இதுதான் சொல்றது பொட்டச்சிங்களுக்கு திமிராகாதுன்னு. ஆம்பளைங்க கிட்ட பேசும்போது பார்த்து கேட்டு பேசணும், இல்லனா இந்த நிலைமைதான் என்று சந்திரகாந்த் திமிராக கூற, இதற்கு மேல் அவனிடமோ அவன் அம்மாவிடமோ பேசி பலனில்லை என்பதால் நிலா அமைதியாகிவிட்டாள். நிலாவுக்கு சந்திரகாந்தின் வீட்டில் நடக்காத கொடுமைகளே இல்லை என்றுதான் கூற வேண்டும். அடிக்கு அடி, உதைக்கு உதை, வேலைக்கு வேலை, நேரத்திற்கு உணவும் இல்லை, உறக்கமும் இல்லை. இதற்கிடையில் சந்திரகாந்தின் அப்பா நேரம் காலம் பார்க்காமல் பெட்டிலேயே எல்லாம் சாதித்து விடுவார். அதை சுத்தம் செய்ய வேண்டும். இப்படி அவள் அந்த வீட்டில் படாத பாடே இல்லை. அவள் அப்பாவின் இறப்புக்கு பிறகு ஒரு மாதம் அப்படியே ஓடிவிட்டது. வெயில் மழை பாராமல் தேனியில் அப்பா அம்மாவுக்கு துணையாக கடையில் வேலை பார்த்ததாலும் டிரைவிங் ஸ்கூலுக்கு சென்று வேலை பார்த்ததாலும் உடல் இளைத்து முகம் கருத்து இருந்த நிலா இப்போது முகத்தின் பொலிவையும் இழந்து மாமாவையும் அப்பாவையும் பறிகொடுத்த வேதனையில் வாடி தவித்துக் கொண்டிருக்க இன்னும் ஒரு மாதம் அப்படியே ஓடிவிட்டது. இந்த நிலையில்தான் சந்திரகாந்தின் மனைவி ரஞ்சிதாவுக்கு இளம் பெண்ணான நிலாவை எதற்காக வேலையில் அமர்த்தி இருக்கிறார்கள் என்ற சந்தேகம். அதை அவள் சந்திரகாந்திடமும் அவன் அம்மாவிடமும் நேரடியாகவே கேட்டுவிட்டாள். அத்த, உங்க உறவுக்கார பொண்ணெல்லாம் சரிதான், அவங்க குடும்பம் வறுமையில வாடுது, அதனால அந்த பொண்ணுக்கு வேலை போட்டு கொடுத்திருக்கீங்க சரிதான். ஆனா அது ஒரு வயசு பொண்ணு, ஒரு வீட்டுல கொண்டு வந்து வச்சிருக்கிறது நல்ல விஷயமே கிடையாது. அவங்க வீட்டுல அவங்க அம்மா இருப்பாங்கல்ல, அவங்கள கூட்டிட்டு வந்து வேலைக்கு வச்சுக்கங்க, இந்த பொண்ணை அனுப்பிடுங்க அத்தை என்று கூற, அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியலம்மா, ஓடி ஆடி வேலையெல்லாம் பார்க்க மாட்டா, இவன்னா இளசு, எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாப்பா, ஓடி ஆடி வேலையும் பாப்பா, சுறுசுறுப்பா இருப்பா, அதனாலதான் இவளை கொண்டு வந்து வச்சிருக்கேன். அது மட்டும் இல்ல, இவங்க அப்பா பட்ட கடனுக்கு நாம தான் காசு கொடுத்து அந்த கடனை அடைச்சிருக்கோம், அதுக்கெல்லாம் சேர்த்துதான் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கா, நீ அதையெல்லாம் கண்டுக்காத என்று அத்தை கூறி சமாளிக்க அவள் ஒருவித பயத்தோடு சந்திரகாந்தை பார்ப்பதை நிலா கவனித்தாள். ரஞ்சிதாவிடம் எதை பற்றியும் கூறக்கூடாது என்பது நிலாவுக்கு விதிக்கப்பட்ட நிபந்தனைகளில் ஒன்று. அதனாலேயே எதை பற்றியும் ரஞ்சிதாவிடம் அவள் மூச்சு கூட விடவில்லை. ஆனால் இத்தனை நாள் இல்லாமல் ஏன் திடீரென்று ரஞ்சிதா இப்படி ஒரு கேள்வியையும் சந்தேகத்தையும் எழுப்ப வேண்டும் என்ற சந்தேகம் நிலாவின் மனதில் எழுந்தபோதுதான் அவள் சந்திரகாந்தை கவனிக்க ஆரம்பித்தாள். ஆம், அவன் பார்வை அவள் மீது தவறாக விழுகிறது. வாழ்க்கையில் விழுந்த அடிகளில் இருந்து மீண்டு வர முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த நிலா சந்திரகாந்தை காதலித்ததையே மறந்து போய் அவனை திரும்பி கூட பார்ப்பதில்லை. இப்போதுதான் அவன் பார்வை தவறாக தன் மீது விழுவதை அவள் கவனிக்கிறாள். இதை எப்படி அவள் கவனிக்க தவறினாள்? அவளுக்கு வியப்பு. சில சமயங்களிலாவது அவளை கடுப்பேத்த ஹாலிலேயே தன் மனைவியோடு அமர்ந்து சல்லபித்துக் கொண்டிருப்பான் சந்திரகாந்த். ஆனால் வேலை பளு காரணமாகவும் மனதில் உறைந்து கிடக்கும் சோகத்தாலும் வலியாலும் எதையும் நிலா கவனிப்பதே இல்லை. எப்போதும் ஏதாவது சிந்தனையிலேயே மூழ்கி வேலை பார்த்து கொண்டிருப்பாள். சல்லாபங்கள் நடக்கவே செய்யும். அந்த நேரங்களில் அவளும் ஹாலில் ஏதாவது வேலை பார்த்து கொண்டுதான் இருப்பாள். ஆனால் எந்த காதல் லீலைகளும் அவள் கவனத்திற்கு வருவதே இல்லை. இப்படியே சில நாட்கள் ஓடிவிட்டது.
இன்று சந்திரகாந்தும் ரஞ்சிதாவும் தங்கள் முதல் ஆண்டு திருமண நாளை மிகவும் சிறப்பாக கோலாகலமாக கொண்டாட முடிவு செய்தது நிலாவுக்கு வியப்பு. அவர்கள் திருமணம் முடிந்து மூன்று மாதம் கூட ஆகவில்லை. அப்படி இருக்கும்போது முதலாம் ஆண்டு திருமண நாள் கொண்டாட்டத்தை எப்படி நடத்துவார்கள்? தயங்கி தயங்கி அதை ரஞ்சிதாவிடம் கேட்டே விட்டாள் நிலா. அதுவா, நான் கொஞ்சம் வசதியான குடும்பத்து பொண்ணு இல்லையா? எங்க சந்திரகாந்துக்கு எங்க வீட்டுல இருக்கிறவங்க என்ன கட்டி கொடுக்க மாட்டாங்களோன்னு சந்திராவுக்கு ஒரு பயம். அதனாலதான் காலேஜ்ல படிக்கும் போதே நாம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறமா உங்க வீட்டுல காதலை எதிர்த்தா கூட பரவாயில்ல, எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு அவன் தான் சொன்னான். அதனாலதான் ஒரு வருஷம் முன்னாடியே நாங்க ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். அதை தான் இப்ப கொண்டாட போறோம். அதை கேட்டு நிலாவுக்கு தூக்கி வாரி போட்டது. திருமணத்தை சென்னையில் முடித்த பிறகும் அவளையும் புசிக்க என்னென்ன நாடகமாடினான். வருங்கால கணவன் என்று எண்ணி அவனுக்கு வளைந்து கொடுத்திருந்தால் இப்போது தன் நிலை என்ன? கோபமும் ஆத்திரமும் ஒன்றாக போட்டி போட அவள் இயலாமையை எண்ணி அவளுக்கு அழுகையே வந்துவிட்டது. தன் அறைக்குள் வந்தவள் மனம் அமைதியாகும் வரை அழுது முடித்துவிட்டு சந்திரகாந்தின் அற்ப சொற்ப நினைவுகளையும் மூட்டை கட்டி குப்பையில் தூக்கி வீசிவிட்டு மிகவும் தெளிவாக நேர்கொண்ட பார்வையோடு தன் வேலைகளில் கவனம் செலுத்தினாள். காலை எட்டு மணிக்கு சமையல் அறையில் ஏறியவள் மாலை ஆறு மணி வரை உயிரை கொடுத்து வேலை பார்த்தாள். ஆறு மணி ஆன போதே அழைக்கப்பட்டவர்கள் ஒவ்வொருவராக வர ஆரம்பித்தனர். அவள் சமைத்த உணவை உண்டு வந்தவர் அனைவரும் அவளை வாயார பாராட்டினர். சிலர் அவளிடம் வந்து, எங்க வீட்டுக்கு வேலைக்கு வந்துடுமா, எங்க கொடுக்கிற சம்பளத்தை விட ரெண்டு மடங்கு சம்பளம் அதிகமா தரும் என்று கூற அதை அவள் நிராகரித்து விட்டாள். அடிமையாக அழைத்து வரப்பட்டவளுக்கு அவள் விருப்பத்திற்கு எந்த முடிவை எடுக்க முடியும்? ஆனால் அதையும் தாண்டி ஒரு இளைஞன் ஒரு படி மேலே சென்று, நான் உன்னை கல்யாணம் செஞ்சுக்க ஆசைப்படுறேன் என்று கேட்டதும் அத்தைக்கு தூக்கி வாரி போட்டது. சந்திரகாந்தை விட வசதியான அழகான இளைஞன். நிலா மட்டும் அவனை திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொண்டால் தங்கள் நிலை என்ன ஆவது? ஆனால் நிலா அதற்கும் நோ என்ற பதிலையே கூறினாள். ஆனாலும் அத்தையின் மனம் ஆறவில்லை. வசதியான வாழ்க்கை என்றால் யார்தான் வேண்டாம் என்பார்கள். ஒருவேளை நிலா மனம் மாறி இந்த இளைஞனை மணந்து கொண்டால் தங்களை பார்த்து ஏளனமாக சிரிப்பாளே, காரிலேயே பயணிப்பாள், பெரிய மாளிகையில் வசிப்பாள். அதை அத்தையால் ஜீரணிக்க முடியவில்லை. இதற்கிடையில் அமுதாவின் கணவரும் வந்து, அத்தை கொஞ்ச நாள் உங்க வீட்டு வேலைக்காரிய எங்க வீட்டுக்கு அனுப்புங்க, எவ்வளவு சுவையா சமைக்கிறாங்க, ஒரு ரெண்டு மாசமாவது எங்க வீட்டுல இருக்கட்டும் என்று கூறியதும் அவர் வயிற்றில் புளியை கரைத்தது. எங்கே தன் அமுதாவின் வாழ்க்கை நிலாவால் கெட்டுவிடுமோ என்ற பயம். சந்திரகாந்திடம் விஷயத்தை கூற, கவலையை விடுங்கம்மா, அவ இந்த வீட்டை விட்டு எங்கேயுமே போகாத மாதிரி செஞ்சிடுறேன் என்று கூறியவன் தனக்கான தருணத்தை எதிர்பார்த்து காத்திருந்தான். இரண்டே நாட்களில் அப்படி ஒரு வாய்ப்பு அவனுக்கு அமையவும் செய்தது.
ரஞ்சிதாவுக்கு நைட் ஷிஃப்ட் வந்த நேரம் அவனுக்கும் நைட் ஷிஃப்டாக தான் இருந்தது. ஆனால் உடல்நிலை சரியில்லை என்று கூறி டே ஷிஃப்ட் எடுத்துக்கொண்டு இரவு வீட்டிற்கு வந்து விட்டான். வீட்டிற்கு வந்ததும் முதல் வேலையாக நிலாவின் அறைக்கு வந்து அவள் அறையில் இருக்கிறாளா என்று பார்த்தான். அவளை அறையில் காணவில்லை. சமையல் அறையில் சத்தம் கேட்கிறது. மெதுவாக வந்து எட்டி பார்த்தான். அவள் ஏதோ வேலையாக இருக்கிறாள். நேராக தன் அம்மாவின் அறைக்கு வந்தவன், அம்மா நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நிலா ரூம்ல இருந்து ஏதாவது சத்தம் கேட்டா என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அந்த பக்கம் வந்துடாதீங்க. ஏண்டா என்ன பண்ண போற? அதெல்லாம் இருக்கு. இவ பெரிய இடத்து பையனை கல்யாணம் பண்ணிப்பாளோன்னு நீங்க பயந்துட்டு இருந்தீங்கல்ல, உங்க பயத்துக்கு ஒரு முடிவு கட்ட போறேன். அப்படியா? கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படியோ அவ பெரிய இடத்து பசங்க யாரையுமே கட்டிக்க கூடாது. அதுக்கு நீ என்ன பண்ணாலும் சரிதான். உம் உன்ன மாதிரி வீட்டுக்கு ஒரு அம்மா இருந்தா போதும், குடும்பம் விளங்கிடும் என்று கூறியவன் அம்மாவின் அறையிலிருந்து வெளியே வந்து நேராக நிலாவின் அறைக்குள் சென்று ஒளிந்து கொண்டான். பகுதி பனிரெண்டு நிறைவடைந்தது. பகுதி பதிமூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.